الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى نبينا محمد صلى الله عليه وسلم. أما بعد، وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கடமையாக்கிய ஜும்மாவுடைய தொழுகையை தொழ வேண்டும் என்ற நோக்கத்தில் முன்கூட்டியே வந்து அமர்ந்து குத்துபாவிலே சொல்லப்பட இருக்குகின்ற விஷயங்களை காது தாழ்த்தி கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை சீரமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சலாத்தும் சலாமும் உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் இன்னும் சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், முன் சென்ற இமாம்கள் அனைவர் மீதும் இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் உங்களுடைய பெற்றோர் மீதும் என்னுடைய பெற்றோர் மீதும் இன்னும் யார் யாரெல்லாம் மறுமை நாள் வரைக்கும் இந்த மார்க்கத்தை பின்பற்ற இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவிலே பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கக்கூடிய இஸ்லாம் ஒரு மனிதனிடத்திலே வலியுறுத்துகின்ற நளினம், மென்மை, மென்மையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது என்ற ஒரு தலைப்பை பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரும்பாலும் முஸ்லிம்களை யதார்த்தத்தில் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய காரியங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது தக்குவாவும், இரண்டாவது நல்ல பண்பாடு.
அப்படிப்பட்ட பண்பாடுகளில் ஒரு மனிதனிடத்தில் வெளிப்படையாக பார்த்த உடனே ஒரு மனிதனை நம்மளுக்கு பிடிக்கணும்னு சொன்னா அவர்கிட்ட எவ்வளோ கெடுதியான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு நளினமான போக்கு, ஒரு மென்மையான போக்கு ஒரு மனிதனிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாத்தையும் மறந்துடுவோம். அவருடைய மென்மையையும் நளினத்தையும் நம்ம தூக்கி வீசுவோம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய அளவும் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். எதை வச்சு வர்றாங்க? எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பார்த்து வர்றதில்லை, எங்களுடைய மார்க்கத்தை, குர்ஆனை, ஹதீஸை சிந்திச்சு வர்றாங்க. முஸ்லிம்களாகிய வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து வர்றதில்லை. அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இனிய மார்க்கம், அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கமாக இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தினுடைய போதனைகளாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், விட்டுக் கொடுத்தலாக இருக்கட்டும், மென்மை போக்காக இருக்கட்டும், அதனுடைய குணநலங்களாக இருக்கட்டும், எல்லாமே மற்ற எல்லாரையும் கவரக்கூடிய விதமாக அல்லாஹ் தஆலா அமைச்சிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்படி வச்சிருக்கிறான்? எல்லா மக்களையும் கவரக்கூடியவராக, மாற்று கருத்து உள்ளவர்களை கூட உள்ள இழுக்கக்கூடிய தன்மை உடைய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம, பின்பற்றக்கூடிய நாம, தௌஹீதை உறுதியாக பேணுகிறோம்னு சொல்லக்கூடிய நாம நம்ம குடும்பத்துல மென்மையாக நம்ம நடந்து கொள்கிறோமா? இப்ப நாளை மறுமையில மிகப்பெரிய சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம் நாம எப்படி பண்பாடுகளோடு நடந்து கொள்கின்றோம்ன்றது தான் ஒரு முக்கியமாக பங்களிப்பாக இருக்க போகுது. ஒரு சில நேரம் நம்ம அல்லாஹ்விடத்துல ஏதாவது குறை செஞ்சிருந்தோம்னு வச்சுக்கங்களேன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய, சரியா இல்லையா? அல்லாஹ் நிச்சயமாக நாடியவர்களை மன்னிப்பான். நம்ம மனிதர்கள்ட்ட எத்தனையோ மனிதர்கள்ட்ட மூஞ்ச காட்டுறோம், நளினம் இல்லாம நடந்துக்கிறோம். நளினமா இருக்கிறது எது வரைக்கும் நளினமா இருப்போம்? பிரச்சனை வராத வரைக்கும் நளினமா இருப்போம், அழகா நடந்துக்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா, இப்படி உள்ள மனிதன் இப்படி ஆயிட்டாரு, இப்படி வார்த்தை பேசக்கூடியவரா இப்படி மாறி பேசுறாருன்ற ஒரு ரெட்டை நிலையை நம்ம வச்சிருக்கிறோம். குடும்பத்திலையும் சரி, பிள்ளைகளோடையும் சரி, எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு ரெண்டு முகத்தை வச்சிருக்கிறோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம இரட்டை நிலையில இருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுக்கு முன்பாவது ரமலான் அடைய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் வரப்போகுது போது இந்த ரமலானுக்கு முன்பாவது எங்களுடைய பண்பாடுகளில் நாளைக்கு மறுமையில நிலையாக வரக்கூடிய விஷயத்தில் ஈடேற்றம் தரக்கூடிய ஒன்று நாம் நல்ல பண்பாடுகளில் முதன்மையானது மென்மையாக நளினமாக மற்றவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய பண்பை வளர்த்துக் கொள்வோம் சகோதரர்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதில பதியப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்துல விருப்பமான ஒரு மார்க்கம் இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாம் தான். அந்த இஸ்லாம் அசத்தியத்தை விட்டு சத்தியத்தில் நிலைத்து நிற்கின்ற இலகுவான மார்க்கம். இலகுவான மார்க்கம் சொல்றோம். அந்த இலகுவான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நமக்கு நளினம் கஷ்டமாக தெரியுது. உண்டா இல்லையா? இஸ்லாம் இலகுவான மார்க்கம்னு சொல்லுது, இஸ்லாம் நளினத்தை கடைபிடிக்க சொல்லுது, மென்மை போக்கை கடைபிடிக்க சொல்லுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுகிறோம், எவ்வளவு விஷயம் பணம் இருந்துச்சுன்னா எடுத்து கொடுத்துடுறோம், ஜகாத்து கொடுத்துடுறோம். இந்த நளினத்தை கடைபிடிக்க முடியல. ஒரு மென்மை போக்கு போராடுறோம், கடைபிடிக்க முடியல. அன்பான சகோதரர்களே, அதே இஸ்லாம் சொல்லுது. சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ், நிச்சயமாக இஸ்லாம் எளிமையானது, எளிதானது. இம்மார்க்கத்தை யார் தன் மீது சிரமமாக ஆக்கிக் கொள்கின்றாரோ, யார் சிரமமாக ஆக்கிக் கொள்கின்றாரோ அவரை அது மிகைத்துவிடும். அப்ப சிந்திச்சு பாருங்க, சாதாரண ஒரு நளினமான தன்மையை எங்களுடைய வாழ்க்கையில மிகைச்சிடுச்சுன்னு சொன்னா நாம எளிமையான மார்க்கம்னு சொல்லக்கூடிய எங்களால ஒரு சாதாரண விஷயத்தை கூட எளிமையா எடுத்துக்க முடியல. அதை எங்களுடைய வாழ்வுல மிக சிரமமானதாக நமக்கு பார்க்கிறோம். அதனாலதான் எங்களுடைய நடைமுறை வாழ்வில 20 வருஷமா 30 வருஷமா இருக்கிறோம், படார்னு மென்மை தன்மை இழந்துடுறோம். சபைக்கு மத்தியில என்னை பத்தி ஒருத்தவர் ஏதாவது குறை சொன்னா என்னால ஏற்றுக்கொள்ள முடியல, ஒரு பக்குவமான தன்மை இல்லை, தாங்கிக்கிற மனசு இல்லை, இதெல்லாம் வரணும் சகோதரர்களே. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 29வது அத்தியாயத்தின் 23வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகின்றான். ஃபஹஷர ஃபனாதா ஃபகால அன ரப்புக்குமுல் அலா. ஃபிர்அவுன் அவனுடைய கூட்டத்தாரை அழைச்சான். எதுக்கு அழைச்சான்? எனக்கு கட்டுப்படு, நீ அடிமை, நான் சொல்றதுதான் நீ கேட்கணுன்றதுக்காக அழைக்கல. அழைச்சு என்ன சொன்னா, நான் தான் உங்களுடைய ரட்சகனுக்கெல்லாம் மிகப்பெரிய ரட்சகன்னு சொன்னான். உன் கடவுளுக்கு மேல நான் தான் பெரிய கடவுள்னு சொன்னான். இவ்வளவு பெரிய இந்த வார்த்தையை இந்த உலகத்துல இவனை தவிர வேற யாரும் சொன்னதில்லை. இவ்வளவு பெரிய அநியாயமான ஒரு வார்த்தை படைத்தவன் இருக்கும்போது தெரிந்து கொண்டே இந்த வார்த்தையை சொல்றான். அப்படி சொன்ன இந்த மனிதனிடத்துல சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்றான். சுப்ஹானல்லாஹ் 20வது அத்தியாயத்தின் 44வது வசனத்திலே சொல்லுகின்றான் ரப்பு சுப்ஹானஹு தஆலா, ஃபகூலா லஹு கௌலன் லையினா கௌலன் லையினா லஅல்லஹு யததக்கர் அவ் யக்ஷா. நபி மூசாவே அலைஹிஸ்ஸலாம், நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் இருவரும் செல்லுங்கள். அவனிடத்துல தன்னை கடவுள்னு சொல்லக்கூடிய ஒருவரிடத்துல அல்லாஹ் செல்ல சொல்லுகின்றான். சொல்லிட்டு சொல்றான், நீங்கள் அமைதியாக சாந்தமாக சொல்லுங்கள். தன்னை கடவுள் என்று சொல்ற ஒருவன் அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே நீங்க ரெண்டு பேரும் செல்லுங்கள், அவனிடத்துல மென்மையா சொல்லுங்க, சாந்தமா சொல்லுங்க, மென்மையா சொல்லுங்கள், சாந்தமா சொல்லுங்கள். அதனால் சில நேரம் அவன் நல்ல உபதேசம் பெறலாம், நல்லுபதேசம் பெறலாம், அல்லது அவன் அல்லாஹ்வின் மீது அச்சமடையலாம். நம்மளுக்கு மத்தியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே பள்ளியில இருக்கிறோம், ஒரே கருத்துல இருக்கிறோம், ஒரே தௌஹீதுல இருக்கிறோம். சின்ன ஃபிக்ஹ் விஷயத்துல அவர் ஒரு கருத்துல இருக்கிறார். நளினம் வேண்டுமா? நளினம் வேண்டுமா சகோதரர்களே? தன்னை ரப்புன்னு சொல்லக்கூடியவனிடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நளினமாக சொல்லுங்கன்னு சொல்லுவான். இன்னைக்கு ஒரே கொள்கையில இருக்கிற நாமள ஒன்றிணைச்சு கட்டி அணைக்க முடியல. ஏன்? நளினம் இல்லை, நளினம் இல்லை, மென்மை போக்கு இல்லை. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்ரவேல் சந்ததிகளிடத்துல சில வாக்குறுதிகள் எடுக்கிறான். எப்படி நம்மளோடு உங்களை நான் வணங்குவதற்காகத்தான் படைச்சிருக்கிறேன், நீங்க என்னை மட்டும்தான் வணங்கணும், இப்படி எல்லாம் வாக்குறுதி எடுப்பானே, அதே மாதிரி இஸ்ரவேல் சந்ததிகளோடு அல்லாஹ் எடுக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னு சொன்னா, ஃபகூலா லஹு ஃபகூலூ லின்னாசி ஹுஸ்னா, நீங்கள் மனிதர்களிடம் நளினமாக அழகானதை பேசுங்கள். மனிதர்களோடு எப்படி பேசுங்க? நளினமா பேசுங்க, அழகாக பேசுங்கள் என்பதை நாம் உடன்படிக்கை செய்தோம். உடன்படிக்கை, நீங்க மக்களோடு இப்படி நடந்துக்குங்கன்னு உடன்படிக்கை செய்யறாங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 19வது அத்தியாயத்தின் 46வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், قال راغب أنت عن آلهتي يا இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை சொல்றாங்க, இப்ராஹிமே, நாங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் நீங்க புறக்கணிக்கிறீங்க, திட்டுறீங்க, அவமதிக்கிறீங்க. இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களை நான் கல்லால் அடித்துக் கொள்வேன்னு தந்தை சொல்றார். தந்தை சொல்லிட்டு சொல்றாங்க, நீ இதே மாதிரி செஞ்சீன்னா உன்னை கல்லால் அடிச்சு கொள்ளுவேன், எங்களை விட்டு நீ நெடுங்காலத்துக்கு தூரமா போற மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டுருன்னு சொன்ன உடனே சுப்ஹானல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, قال سلام قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا. சொல்றாங்க தந்தைகிட்ட, கோவப்படாத, நம்மள்ட்ட யாராவது உங்களை அடிப்பேன், உதைப்பேன், முறிச்சிடுவேன், ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவேன்னு சொன்னா கோவப்படுவோமா இல்லையா? ஏதாவது ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருக்கிற பண்பை நேரா சுட்டி காட்டுறான். சரி, பின்னாடி சொன்னா போறோம் அவதூறு, நேரா சொன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்குதா நம்மளுக்கு? எத்தனை பேர் ஏற்றுக்கிறோம்? சொல்லிட்டானேன்னு அடுத்ததுல இருந்து நம்மகிட்ட பேச மாட்டேங்கிறோம். நம்ம உமர் அலி அல்லாஹ்னு சொல்றாங்க, யார் யாரெல்லாம் எத்தகைய சஹாபாக்கள் என்னட்ட நேரா வந்து நீங்க சொல்ற வரைக்கும் இந்த மாதிரியான மக்களால நான் அருள் செய்யப்பட்டிருக்கேன்னு சந்தோஷப்பட்டாங்க. இன்னைக்கு நாம நேரா வந்து ஏதாவது குறைய சொன்னா நம்ம ஏத்துக்கிறோமா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு இருக்குதா? அன்பான சகோதரர்களே, தந்தை நேரா சொல்றாங்க. அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, தந்தையே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும். என்னைக்காவது நம்மளை நேரடியா நம்மளை அட்டாக் பண்றவங்கள்ட்ட உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், என்னுடைய தவறை நீங்க சுட்டி காட்டுறீங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக சொல்லியிருக்கிறோமா சகோதரர்களே? சொல்லியிருப்போமா? மனம் வருதா நம்மளுக்கு? வரணும் சகோதரர். நம்மள்ட்ட இருக்குது இல்லை, இருக்கிறத சொன்னா, இல்லாததை சொன்னா இனிமேல் நான் கொண்டு வர மாட்டேன்னு ஏன் அந்த மனம் நம்மளுக்கு பக்குவம் வர மாட்டேங்குது? அன்பான சகோதரர்களை சொல்றாங்க, உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக, நான் உங்களுக்காக என்னுடைய இரட்சகனிடத்தில் பாவ மன்னிப்பு கோருவேன், மன்னிப்பு கோருவேன். என்னுடைய சகோதரன் எப்பயாவது என்னுடைய குறையோ இல்லை இல்லாத உன்னையோ சொல்றான், நேர்ல நாம் என்னைக்காவது அவனுக்கு நேராக அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு கொடு சொல்லியிருக்கிறோமா? இந்த மாதிரி சொன்னா நளினமா பேசுனா எங்களிடத்துல இந்த பகைமை ஏற்படுமா சகோதரர்களே? அத்தகைய இந்த நல்லிணக்கத்தை தான் இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 16வது அத்தியாயத்தின் 125வது வசனத்திலே சொல்லுகின்றான், உதுஊ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் முஅஇதத்தில் ஹஸனா வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். நபியே, நீங்கள் மனிதர்களை எதை கொண்டு ஏவுவீராக? விவேகத்தை கொண்டும் அழகான நல்லுபதேசங்களை கொண்டும் நீங்கள் அழைப்பீராக. அன்றியும் எது அழகானதோ அதை கொண்டு நீங்கள் விவாதம் செய்வீராக. சுப்ஹானல்லாஹ். அழைக்கிறது, அழைச்சா விவேகத்தோடனும் நளினமாகவும் மென்மையாகவும் சொல்லுங்க. அதே மாதிரி விவாதத்துக்கு அழைச்சிங்கன்னா மென்மையாக நளினமாக விவாதம் செய்யுங்க. சுப்ஹானல்லாஹ். நம்ம வாக்குவாதம் செஞ்சோம்னா எங்களுடைய வாக்குவாதம் நார்மலா பேசும்போதே இப்படி இருக்குன்னு சொன்னா, விவாதம் செஞ்சோம்னு சொன்னா எங்களுடைய நிலைமை என்ன சகோதரர்கள்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்றியும் நீங்கள் எது அழகானதோ அதை கொண்டு நீங்கள் அவர்களோடு விவாதம் செய்வீராக. நிச்சயமாக உமது இரட்சகன் யார் நேர் வழியில் உள்ளார்கள், யார் வழிகேட்டில் உள்ளார்கள் என்பதை அல்லாஹ் மிக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3வது அத்தியாயத்தின் 159வது வசனத்திலே சொல்லும் போது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகத்தான் நீங்கள் மக்களிடம் மென்மையாக நடந்து கொள்கின்றீர்கள். அப்போ ஒரு மனிதரிடத்துல மென்மை இருக்கும்னு சொன்னா அது என்ன? அது என்ன? அல்லாஹ்வுடைய அருள். ஒரு மனிதனிடத்துல நளினம் இருக்கும் என்று சொன்னால் அந்த பண்பு அல்லாஹ்வுடைய அருள் சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகத்தான் நீங்கள் மென்மையாகவும் இரக்கமுள்ளவராகவும் நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். உங்களுடைய சொல்லில் நீங்கள் கடுகடுப்பானவர்களாக இருந்தால், அது மட்டுமல்ல சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இரக்கமற்ற இதயம் உள்ளவர்களாக இருந்தால். அப்ப கடுகடுப்பு தன்மைங்கிறது யாருக்கு இருக்குன்னு சொல்றான்? இரக்கமற்ற இதயம் உள்ளவராக நீங்கள் இருந்தால் உங்களை விட்டு அவர்கள் வெருண்டோடி இருப்பார்கள்.
சின்ன பிள்ளைங்களோட நாம அன்பான முறையில் நடந்துக்கிறோமா? நளினமான வார்த்தைகளை சொல்றோமா? சின்ன குழந்தைகளோட, சின்ன பிள்ளைகளோட, எங்களுக்கு கீழே உள்ள மக்களோட நாம் நல்ல வார்த்தைகளை பேசுறோமா? சகோதரர்களே, அன்பின் சகோதரர்களே, மறுமையை லட்சியமாக கொண்ட நாம எங்களுடைய வாழ்வில மிக முக்கியமாக தினேக்கும் நாம பல மக்களோட பழகுறோம், கொடுக்கல் வாங்கல் செய்யறோம், குடும்பத்தோட இருக்கிறோம். எங்களுடைய வார்த்தையினால் நாவினால் நடந்து கொள்ளக்கூடிய பிற மக்களோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த நளினத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய முதல் உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, பல அமல்களை நம்ம செய்யறோம் அல்லாஹ்வுக்காக. கஷ்டப்பட்டு நிறைய அமல்களை செய்யறோம். அவ்வளோ நன்மைகள் வேணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பாருங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், மென்மையை எவர் இழந்து விடுகின்றாரோ, நல்லா கவனிச்சுக்கணும், மென்மை நளினத்தை எவர் இழந்து விடுகின்றாரோ நன்மைகள் அனைத்தையும் இழந்தவராவார். நம்ம நிறைய செய்வோம். சில பேர் அவ்வளோ செய்வாங்க, அவ்வளோ செய்வாங்க, வீட்டுக்கா இருக்கட்டும் எங்க அவ்வளோ செலவு செய்வாங்க. ஒரு நாள் வச்சு செஞ்சிருவாங்க. என்ன வார்த்தையா செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டிடுவாங்க. எல்லாமே செய்வோம் கஷ்டப்பட்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மென்மையை இழந்தவர் நன்மைகள் அனைத்தையும் இழந்தவர் ஆவார். எங்களுடைய வாழ்வில எத்தனை வாட்டி நாம நளினம் இல்லாத முறையில் நடந்திருக்கோம், எத்தனை பேரோட நடந்திருக்கோம் சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே. எங்களுடைய நன்மையினுடைய நிலை என்ன? அது மட்டுமல்ல அன்பான சகோதரர்களே, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், மென்மை எதில் இருந்தாலும், முன்னாடியே நான் சொன்னேன், மென்மை எதில் இருந்தாலும் அது ஒட்டுமொத்த அந்த விஷயத்தை அழகாக்கிவிடும். ஒருவர்கிட்ட எவ்வளோ தவறான விஷயங்கள் இருந்தாலும் சரி, மென்மையாக நடந்தால் அத்தனையும், அதனால தவறா இருக்கணும்னு நம்ம சொல்ல வரல. மென்மை என்பது எதில் இருந்தாலும் அதை அழகாக்கிவிடும். எதில் மென்மை இல்லையோ அந்த விஷயத்தையே அது அலங்கோலமாக ஆக்கிவிடும் என்று ஹதீஸ் சொல்கிறது. அன்பான சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் மென்மையானவன், மறுமையில எங்களோடு ஒவ்வொருவரோடும் நளினமாக ஈஸியா கணக்கு பார்த்துட மாட்டானா, எங்களோடு நல்ல முறையில நடந்துக்க மாட்டானா நினைக்கிறோமா இல்லையா?
பிற மக்கள் என்னோடு நளினமா நடந்துக்கணும், மென்மையா பேசணும், அழகான முறையில பேசணும், என் மனைவி பேசணும், என் வாப்பா பேசணும், என் சகோதரன் பேசணும், எல்லா சகோதரனும் என்னோட மென்மையா பேசணும்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் மென்மையானவன். நம்ம மென்மையை விரும்புறோமா இல்லையா? மறுமையில மென்மையா அல்லாஹ் நடந்துக்கணும், ஹிசாப ரொம்ப லேசா செய்யணும். சொல்றாங்க, அல்லாஹ் மென்மையானவன், மென்மையான போக்கை அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் மற்ற அனைத்துக்கும் இல்லாத முழுமையான கூலியை நளினத்துக்கும் மென்மைக்கும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்று சொல்றாங்க. அது மட்டுமல்ல, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு குடும்பத்துக்கு நலவை நாடினால், ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் நலவை நாடினால் மார்க்கத்தினுடைய விளக்கத்தை கொடுப்பார். இங்க என்ன, அல்லாஹ் ஒரு குடும்பத்துக்கு நலவை நாடினால் மென்மையாக நடந்து கொள்ளும் தன்மையை அவர்களுக்கு கொடுப்பான். இந்த மென்மை இல்லாதனால, நளினம் இல்லாதனால, பொறுமை இல்லாதனால எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுது நாம் பார்க்கிறோம், கேள்வி போடுறோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், யூதர்களில் ஒரு குழுவினர் வர்றாங்க, அல்லாஹ்வின் தூதரிடத்துல வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்க, உங்களுக்கு மரணமும் அல்லாஹ்வுடைய சாபமும் உண்டாகுவதாக என்று மனைவிக்கு கேட்கிற மாதிரி கணவன் சொல்றாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, அவ்வாறே உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய கோபமும் உண்டாகட்டும் ரிப்ளை கொடுக்குறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நிதானம், அல்லாஹ் நளினமானவன், அல்லாஹ் எல்லா காரியத்திலும் நளினத்தை கையாள்வதையே விரும்புகிறான் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னதை நீ கேட்கலையா? நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? வ அலைக்கும், வ அலைக்கும், அவங்க சொன்னது போல் உங்களுக்கும் அவ்வாறு ஆகுன்னு நளினமாக நான் சொன்னேனே, நீ ஏன் சாபம் இடுற அப்படின்னு சொல்றாங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ், இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதிலும் நளினமாக நடந்து கொள், எல்லா விஷயத்திலும் நீ மென்மையாக நடந்து கொள், வன்மையோடு நடந்து கொள்வதற்கும் அருவருப்பாக நடந்து கொள்வதிலிருந்தும் உன்னை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். நம்மள்ட்ட இருக்கிற கடும்போக்கு இருக்குதா? சின்ன புக்குகளை கண்ணியமான சகோதரர்களை, எத்தனை பேருக்கு இந்த ஹக்கை எடுத்து சொல்வதில் நாமளும் தடையா இருக்கிறோம் சகோதரர்களே.
எத்தனை பேருக்கு நம்ம தடையா இருக்கிறோம் தெரியுமா? எங்களுடைய கேரக்டர்னால. பொதுவாகவே ஒரு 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 லேபிள் குத்திட்டாங்க, தௌஹீத்னால முரட்டு வாக்கு பிடிச்சவங்க, அந்த மாதிரியான ஒரு லேபிள் குத்தி நம்மளை அப்படியே ஒதுக்கிட்டாங்க. அன்பான சகோதரர்களே, இப்போ உடைக்கணுமா இல்லையா? நம்ம இதை உடைக்கிறது கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தன்மை எங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 41வது அத்தியாயத்தின் 34வது வசனத்திலே சொல்லுகின்றான், வலா தஸ்தவில் ஹஸனது வலா ஸய்யிஅ. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் ஒவ்வொரு தீமையும், நன்மையும் தீமையும் சமமாகாது. ஆகவே எது அழகானதோ, எது நல்லதோ, அழகானதோ அதை கொண்டு நீங்கள் தீமையை தடுத்துக் கொள்வீராக. உங்களுக்கு ஒருத்தவன் தீமை செய்யறான், தொடர்ந்து தீமை செய்யறான், என்னை பகைவனாக நினைக்கிறான், எனக்கு கெட்டதே செய்யறான், என்ன செய்யாத நீ அந்த பகைமையை அந்த தீமையை அழகானவற்றை கொண்டு தடுப்பீராக. என்னைக்காவது தடுத்துருக்கிறோமா? அவனுக்கு திருப்பி நம்ம நன்மை செய்ய மனசு வருது. அன்பான சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லுது, உனக்கு தீமை செய்யறானா, உன்னோடு பகைமையாக இருக்கிறானா, நீ என்ன செய்ய, எது மிக அழகானதோ அதை கொண்டு நீ அந்த தீமையை தடு. அப்பொழுது உனக்கும் எவருக்கும் பகைமை இருக்குமோ அவன் அல்லாஹ் நாடினால் உற்ற சிநேகிதனை போன்று ஆகிவிடுவான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வமா யுலக்காஹா இல்லல்லதீன ஸபரு வமா யுலக்காஹா இல்லா துல் ஹத்தின் அஸீம். இந்த பண்பு, எந்த பண்பு? தீமை செய்யறவனுக்கும் திரும்பி அழகான நன்மையை செய்யக்கூடிய பண்பு. சுப்ஹானல்லாஹ். உன்னை பகைவனாக நினைக்கக்கூடியவனுக்கும் திரும்பி அழகான நன்மையை செய்யக்கூடிய பண்பு யாருக்கு இருக்கும் சொன்னா, பொறுமையாக யார் இருந்தார்களோ, பொறுமையை யார் கடைபிடிக்கின்றார்களோ அத்தகையோரை தவிர வேறு யாரும் இந்த நிலையை அடைய மாட்டார்கள். அத்தகைய மகத்தானவர்கள், அத்தகைய மகா பாக்கியமுடையவர்களை தவிர வேறு யாரும் இந்த பண்பை அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அன்பான சகோதரர்களே, இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், நரகத்திற்கு ஹராமாக்கப்பட்ட ஒருவரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா, அல்லது இவர் மீது நரகம் ஹராமாக்கப்படும். எந்த நபர் மக்களுக்கு மத்தியிலே மென்மையாக நளினமாக எவர் நடந்து கொள்கின்றாரோ அத்தகைய ஒவ்வொரு மனிதன் மீதும் நரகம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்க முடியுது. எத்தனையோ அமல்களை லேசாக கடந்து செல்லக்கூடிய கஷ்டமான அமல்களை கூட நாம செய்யக்கூடிய நாம இந்த நற்பண்புகள் விஷயத்தில் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த நளினத்தை, நளின போக்கை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுடைய வாழ்விலே நீங்களும் எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும்.